வணக்கம், welcome to Shakthi's Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி மாவை வச்சு மொறுமொறுப்பான ஒரு போண்டாவும் அதுக்கு கார சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு ஆறு மீடியம் சைஸ் தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணிக்கவும். ஒரு துண்டு இஞ்சியையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பத்து பல் பூண்டு போட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு நிமிடம் வதங்க விடணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் இஞ்சியையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிடம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா போட்டு ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டு கேஸை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி சட்னி பதத்துக்கு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கலந்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ போண்டா செய்கிறதுக்கு ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்துட்டு அதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு, துருவின இஞ்சி, மூணு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையானாக்கா கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ போண்டா செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் குட்டி குட்டி பாலை போட்டுக்கலாம். போண்டா போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து அதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ போண்டா எல்லா சைடும் நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம போண்டா நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ மொறுமொறுப்பான போண்டாவும் நம்ம கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திடுங்க. Thank you.